சன் டிவியில் ஒளிபரப்பாகும் வம்சம் சீரியலின் பூமிகா என்ற கதாபாத்திரத்தின் மூலம் பிரபலமாக உள்ள நடிகைதான் Sandhya Jagarlamudi. இவரை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன் இனிமேல் வரவிருக்கும் புது வீடியோக்களை தவறாமல் பார்க்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யவும். நடிகை Sandhya Jagarlamudi 1985ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி முந்தைய ஆந்திர மாநிலத்திலும் இன்றைய தெலுங்கானா மாநிலத்திலும் உள்ள ஹைதராபாத்தில் பிறந்தார். தற்போது சென்னையில் வசித்து வரும் இவருக்கு 2 தம்பி மற்றும் ஒரு தங்கை உள்ளனர். இவரது தாய்மொழி தெலுங்காக இருந்தாலும் இவர் முதலில் நடித்தது தமிழ் சீரியலான செல்லமடி நீ எனக்கு. அதைத் தொடர்ந்து தெலுங்கு மற்றும் தமிழில் பல சீரியல்களில் நடித்துள்ளார். தற்பொழுது நடித்து வரும் வம்சம் சீரியலே இவருக்கு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்துள்ளது. சின்னத்திரை மட்டுமல்லாமல் வெள்ளித்திரையிலும் பேய்கள் ஜாக்கிரதை மற்றும் வனபத்ரகாளி என்ற திரைப்படங்களில் இவர் நடித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை உடனே பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.